PV Bhakti Talks YouTube channel உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறது. ஒரு சமயம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோயிலில் கருட சேவை. கருட சேவை சொன்னாலே போதும், ஜன நெரிசல் மிக அதிகமாக இருக்கும். அந்த கருட சேவையை சென்று பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து ஒரு தம்பதியர் வந்திருந்தாங்க. ஏராளமான பக்தர்கள். அதில் சில சமூக விரோதிகள் நுழைந்து விட்டனர். ஒருவர் என்ன பண்ணால், டக்குன்னு இந்த தம்பதியருடைய அந்த மனைவியின் கழுத்தில் இருக்கக்கூடிய 6 பவுன் சங்கிலியை டக்குன்னு பறிச்சுக்கிட்டு கூட்டத்தில் மறைந்து விட்டான். அந்த தம்பதியருக்கோ, ஐயோ பெருமாளை தரிசிக்க வந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டதே, என்ன அப்படி நம்ம பாவம் செய்து விட்டோமோ என்று ரொம்பவும் மனம் நொந்து போயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நேராக காஞ்சி மடத்துக்கு வந்தாங்க. அங்கே மகாசுவாமியை பார்க்கறதுக்கு, அவர் தரிசனம் செய்தால் ஏதாவது கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும்னு சொல்லிட்டு. அங்கேயா பெரிய வரிசை, ஏன்னா கோயிலுக்கு வந்தவங்கெல்லாம் அங்கே மடத்துக்கு வந்திருந்தாங்க. அங்கேயும் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது, ரொம்ப பெரிய வரிசையாக இருந்தது. இவங்க அந்த வரிசையில் இணைந்துக்கிட்டு அப்படி வந்தாங்க. அந்த பெண்மணி அப்படியே கண்ணில் தார தாரியாக நீர், கண்ணீர் வழியுது. அப்போ மகாசாமி இவங்களை பார்த்து விரலை அசைத்தார். அப்போ அவங்க கிட்ட போனாங்க. போன உடனே என்ன அப்படின்ட்டு அவர் கையால் சைகை காட்டி கேட்டார். ஏன் அழுகிற சொல்லிட்டு கேமிச்சார். எதுவும் அறியாத போல கேட்டார் அவர். முக்காலமும் உணர்ந்த அந்த நடமாடும் தெய்வத்திற்கா தெரியாது இந்த சம்பவம் நடந்திருப்பது. இருந்தாலும் அந்த பெண்ணிடம் அந்த கேள்வியை கேட்டு வைத்தார். அந்த பெண்மணியும் நடந்த விவரங்கள் எல்லாம் ஒன்று விடாமல் சொன்னாங்க. உடனே மகா பெரியவா அவரிடம், மடத்துக்கு எதிரே இருக்கிற கங்கை கொண்டான் மண்டபத்தில் தெற்கு நோக்கி ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அதே போல ஏகாம்பரநாத கோயில் மண்டபத்தில் மேற்கு நோக்கி தூணில் எழுந்தருளி இருப்பார். இந்த 2 ஆஞ்சநேயர்களையும் தரிசனம் செய்துவிட்டு வா. அந்த ஆஞ்சநேயர்களை 21 தடவை பிரதட்சணம் செய், பிறகு வீட்டுக்கு போ என்றார். அப்போது அந்த கணவர் கேட்டார், சுவாமி போலீஸில் புகார் கொடுக்க வேண்டாமா என்று கேட்டார். மகா சுவாமி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பிரார்த்தனை முடிச்சு வீட்டுக்கு போ என்று கட்டளையிட்டார். சரி, பெரியவர் சொன்னபடி அந்த பெண்மணியும் அவரது கணவரும் ஆஞ்சநேயரை தரிசித்து விட்டு பஸ் ஸ்டாண்டு போனாங்க. அப்போ யாரோ சில பெண்மணிகள் கைத்தட்டி இவர்களை உடனே நீங்கள் இறங்குங்க பஸ் விட்டு. பார்த்தா அந்த கோயிலில் கருட சேவை சமயத்தில் இங்கே கூட இருந்த ஜனங்க, என்னங்க என்ன முதல்ல இறங்குங்க பஸ்ஸை விட்டு இறங்கிட்டாங்க. என்னங்க என்னங்க நீங்கள் தானே செயினை தொலைச்சிங்க, அந்த செயினை பிடிச்சவன் பறித்தவனோட அந்த திருடனை போலீஸ் பிடிச்சிட்டாங்க, நீங்கள் நேராக ஸ்டேஷனுக்கு போய் நீங்கள் அடையாளம் காட்டிட்டா நீங்கள் அதை சொல்லி அந்த நகையை வாங்கிக்கலாம்னு அப்போ என்று சொன்னார்கள். அவர்களும் ஸ்டேஷனுக்கு சென்று அடையாளம் சொல்லி பொருளை பெற்ற பிறகு ரொம்ப ஆனந்தத்துடன் ஊர் திரும்பினார்கள். கடவுளின் அருள் வேண்டுமானால் குரு பாதை காட்ட வேண்டும். குரு பாதை காட்டினால் நாம் நிச்சயமாக இறைவனது அருளை பெறலாம் என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. ஆக காஞ்சி மகா பெரியவா நமது குருவாக ஏற்று வேண்டுதலை வைத்து விட்டால் போதும், நமது கோரிக்கைகள் உரிய தெய்வங்களின் உதவியுடன் நிறைவேறிவிடும். காஞ்சிபுரம் சென்றால் இனி நாமும் இந்த இரண்டு ஆஞ்சநேயர்களிடம் நமது வேண்டுதல்களை வைத்து வரலாம். நிச்சயம் நாம் நினைத்தது நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.